உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன், குடியிருக்க பண்ணுவேன், குடியிருக்க பண்ணுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற ஒரு வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அதுல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். குடியிருக்க பண்ணுவேன் சதா காலமும். எங்க ஸ்தலத்திலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்தலத்திலே சதா காலமும் உங்களை குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய குடியிருப்பு எப்படி இருக்கிறது? நிரந்தரமா இருக்குதா? மாறி மாறிக்கிட்டு இருக்கிறோமா? எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஸ்தலத்திலே உங்களை சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பேரு அப்படியே மாறி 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 மாறிட்டே இருக்கிறோம். அப்படித்தானே? ஒரு இடத்துல குடியிருக்கலை, நிலையா இல்லை. ஆமா, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த ஸ்தலத்திலே அப்படின்னா இப்ப இருக்கிற ஸ்தலத்திலே சதா காலமும் உங்களை குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிலையில்லாமல் அலைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, அலைந்து திரிகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வசனம் ஆரம்பத்துல சொல்லப்படுகிறது எப்படி என்று சொன்னால், அப்பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு கண்டிஷனை சொல்லிட்டு அப்பொழுது இந்த ஸ்தலத்திலே உங்களை சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுதுனா எப்பொழுது? அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனம் ஆறாம் வசனத்துல நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வேகமா நான் சொல்றேன். அந்த காரியத்தின்படி நாம நடப்போமேயானால் கர்த்தர் நம்மை சதா காலங்களிலும் இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவார். முதலாவதாக சொல்லப்படுகிறது, பரதேசிகளையும் திக்கற்ற விதவைகளையும் ஒடுக்க கூடாது. மற்றவர்களை, அதுவும் ஆதரவற்றவர்களை ஒடுக்க கூடாது. ரெண்டாவது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, குற்றமில்லாத ரத்தத்தை இந்த ஸ்தலத்திலே சிந்தாமலும்.
குற்றமில்லாத இரத்தத்தை ஸ்தலத்திலே சிந்தாமலும். மூணாவது சொல்லப்படுகிறது, உங்களுக்கு கேடுண்டாக அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும் இருங்கள். மூன்று காரியம். ஒன்று, மற்றவர்களை, அதுவும் ஆதரவற்றவர்களை, திக்கற்றவர்களை ஒடுக்கக்கூடாது. குற்றமில்லாத ரத்தம் சிந்தக்கூடுவதற்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது, சிந்த வைக்கக்கூடாது. அடுத்தது, அந்நிய தேவர்களை நம்ம பின்பற்றக்கூடாது. இந்த மூன்று காரியத்தை நம்ம செய்யாமல் இருந்தால், இந்த மூன்று காரியத்திற்கும் விலகி ஓடினால், கர்த்தர் உங்களை இந்த ஸ்தலத்திலே சதா காலமும் உங்கள் ஆயுசு நாள் வரை குடியிருக்க பண்ணுவார். குடியிருக்க பண்ணுவீங்க, அலைந்து தெரிய வேண்டிய அவசியம் வராது. உங்களை கர்த்தர் குடியிருக்க பண்ணுவார். அந்நிய தேவர்களை பின்பற்றாதங்க, மற்றவர்களை கஷ்டப்படுத்தாதார்கள், அதாவது ஒடுக்காதீருங்கள். இன்னைக்கு அநேகர் நல்ல வசதி பெற்றவங்க கூட நல்ல ஹாய் அப்படின்னு இருக்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களை ஒடுக்கிறது, மற்றவங்க கிட்ட வேற மாதிரி இருக்கிறது அல்ல. திக்கற்ற பிள்ளைகளை, பரதேசிகளை ஒடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை இருக்கிற இடத்துல சதா காலமும் குடியிருக்க பண்ணுவார். இருக்கிற இடத்துல நிலையா இருப்பீங்க. காரியத்தில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். குறைவுகள் இருக்குமே ஆனால் அதை மாற்றுங்க. கர்த்தர் உங்களை சதா காலமும் கர்த்தர் உங்களை குடியிருக்க பண்ணுவார் இந்த ஸ்தலத்துல. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, எப்பொழுதும் நிலையில்லாதபடி மாறி மாறி அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம் அப்பா. நிம்மதியா குடியிருக்க முடியாதபடி இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். இன்னைக்கு கொடுத்த வார்த்தையின்படி சதா காலமும் இந்த ஸ்தலத்துல குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர், நீ சொன்ன அந்த காரியத்தின்படி தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு ஆண்டவரே, திக்கற்றவர்களை ஒடுக்காமல், குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்பட காரணமாக இருக்காதபடி, அந்நிய தேவர்களை பின்பற்றாதபடி யார் யார் தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த ஸ்தலத்திலே சதா காலம் குடியிருக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி பிள்ளைகள் அலைந்து தெரியக்கூடாது ஐயா, நிம்மதியா குடியிருக்க உதவி செய்யுங்க. இருக்கிற இடத்துல நிம்மதியா வாழ உதவி செய்யுங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. இந்த நாள் முழுவதும் இப்படி பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் இப்படி சமூகம் முன் செல்லட்டும். பிள்ளைகளை பாதுகாத்தருளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மூணு காரியத்துல நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். அப்பொழுது இந்த ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை சதா காலம் குடியிருக்க பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.